தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News Mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கு ஏற்றாவாறு அழகிய தோற்றப்பொலிவு, வெண்ணிறாடை நிர்மலாவையும் லதாவையும் பிரதிபலிக்கும் முக வடிவு, நீள்வட்ட வடிவ முகத்தில் மீனை போன்ற ஈர்ப்பிசை கண்கள், முத்து போன்ற பல் வரிசைகளுடன் புன்னகையையும் சோகத்தையும் வெளிப்படுத்தும் நவரசமிக்க முகபாவனை, வெகுளித்தனமான உணர்வை வெளிப்படுத்தும் பிரத்யேக குரல் வளம் என எண்ணற்ற சிறப்புமிக்க காரணிகளை தன்னகத்தே கொண்டவர். திரை பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்து எதிர்பாராத திருப்பத்தால் குழந்தை நட்சத்திரமாக கலை உலகில் அறிமுகமாகி நாயகியாக வளர்ந்த பின்பு கால ஓட்டத்தினால் தங்கை கதாபாத்திரம் உள்ளிட்ட துணை கதாபாத்திர வேடங்களை ஏற்று 100க்கும் மேற்பட்ட Tamil, Malayalam என பன்மொழி திரைப்படங்களில் வலம் வந்தவர் மட்டுமின்றி ரசிகர்களின் மனங்களை கொள்ளை கொண்டவர். மக்கள் திலகம் MGR, நடிகர் திலகம் SivajiGanesan, மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர், நவரச திலகம் முத்துராமன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன், AVM Rajan, Sivakumar என அவ்வேளைய முன்னணி கலைஞர்களுடன் தனது தேர்ந்த நடிப்பாலும் நாட்டியத்தாலும் வலம் வந்தவர். Rathayin Nenjame கண்ணனுக்கு சொந்தமே என்ற காதல் ததும்பும் எவர் கிரீன் பாடலின் Kanimuthu Pappa ராதாவாகட்டும், மாலை வண்ண மாலை என்று பூக்களின் மனம் பரப்பிடும் பாடலின் Thiruvarul திரைப்பட வள்ளியம்மையாகட்டும் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற திரைப்படங்களில் முத்திரை பதித்தவர். பிரபல கதையாசிரியர், இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளரின் காதல் மனைவி. இப்பேற்பட்ட Jaya அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலைத்துறையில் கால் பதித்தது எவ்வாறு, முத்திரை பதித்த திரைப்படங்கள் எவை, யாரை மனம் புரிந்து கொண்டார், எதனால் கலைத்துறையிலிருந்து விலகினார், தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் உள்ளிட்ட அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு விடையளிக்கும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை சற்று விரிவாக தற்போது காண்போம். 1954ஆம் ஆண்டு நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவியை பூர்வீகமாக கொண்ட குடும்பத்தில் பிறந்த பாசமிகு செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி ஷீலா எனும் இயற்பெயருடைய Jaya ஆவார். வீட்டின் அன்பு மகளாக வளர்ந்து வந்த ஷீலா அவர்களின் குடும்பம் தந்தையின் பணிச்சூழல் காரணமாக தமிழகத்தின் தலைநகராம் சென்னைக்கு இடம்பெயர்ந்தது.
இதன் பின்னர் சென்னையில் வளர ஆரம்பித்த சிறுமி ஷீலா அவர்கள் தனது பள்ளி படிப்பை சென்னை சாந்தோமில் இயங்கி வரும் செயின்ட் ரஃபேல் பள்ளியில் இனிதே தொடர்ந்தார். இயற்கையிலேயே நாட்டியத்தின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவரான ஷீலா அவர்கள் தனது நாட்டிய திறனை வளர்த்து கொள்ளும் பொருட்டு திரைக்கலைஞர்களுக்கு நாட்டியம் கற்பித்து வந்த நாட்டிய குருமார்களிடம் பாரம்பரிய கலைகளை முறைப்படி கற்று தேர ஆரம்பித்தார். மேற்படி தான் கற்ற நாட்டிய கலையை பள்ளியின் ஆண்டு விழா நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வெளிப்படுத்தி அனைவருடைய பாராட்டினையும் பரிசுகளையும் திறம்பட வென்றும் வந்தார். இவ்வாறு கல்வியுடன் நாட்டிய கலையையும் இணைத்து கண்போல் பேணி காத்து வளர ஆரம்பித்த ஷீலா அவர்களின் வசீகர தோற்றப் பொலிவையும் நாட்டிய திறனையும் கண்ட தென்னிந்திய திரை உலகம் விட்டுவிடுமா என்ன? இதன் அடிப்படையில் தமிழ் திரை உலகம் சிறுமி ஷீலா அவர்களை குழந்தை நட்சத்திர கலைஞராகவே வரவேற்றது. இதன் பேரில் 1967ஆம் ஆண்டு மனோகர் பிக்சர்ஸ் தயாரிப்பில் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் T S Balaiah, Major Sundararajan, Sowcar Janaki, Muthuraman Kanchana, Nagesh Jayanthi, Rajashree மற்றும் மழலை பட்டாளங்கள் சூழ வீண் ஆடம்பரம் பெரும் சிக்கலை தரும் என்ற மைய கருத்தின் அடிப்படையில் அதை நகைச்சுவையாகச் சொன்ன பாமா விஜயம் என்ற மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் படைத்திட்ட ஜனரஞ்சக திரைப்படத்தின் வாயிலாக தமிழ் திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்தார் ஷீலா அவர்கள். Master Prabhakar, baby Jaya Kausalya, baby Raji என குழந்தை நட்சத்திர பட்டாளங்களில் ஒருவராக திரைப்படத்தின் டைட்டில் கார்டில் பேபி ஷீலா என்று பெயர் போடும் வகையில் தோன்றிய ஷீலா அவர்கள் மேற்கண்ட திரைப்படத்தில் TS பாலையாவின் பேத்திகளில் ஒருவராக மகேஸ்வரன் எனும் மேஜர் சுந்தரராஜன், பார்வதி எனும் சவுகார் ஜானகியின் பிள்ளைகளில் ஒருவராக தோன்றி மனதை கவர்ந்திருப்பார். MS Viswanathan, கவியரசர் கண்ணதாசன் பாடலிசை கூட்டணியில் TS Balaiah, major Sundararajan, Muthuraman, Nagesh எனும் 4 முன்னணி கலைஞர்களுக்கு வெவ்வேறு வகையில் பின்னணி குரல் கொடுத்து வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற பாடலுக்கு LR Eswari மற்றும் பின்னணி குழுவினரோடு இணைந்து அற்புதமாக பாடி தனது தனித்திறமையை நன்கு வெளிப்படுத்தி இருப்பார் ஐயா TM Soundararajan அவர்கள். மேற்கண்ட மறக்க முடியாத பாடலில் குமாரி சச்சு மற்றும் ஜெய கௌசல்யாவுடன் இணைந்து சல்வார் கமிஸ் ஆடையில் பரபரப்பாக அற்புத நாட்டியம் புரிந்திருப்பார் பேபி ஷீலா அவர்கள். மேற்கண்ட பாமா விஜயம் திரைப்படம் மூலம் தனது வேக நாட்டியத்தால் திரை உலகையை திரும்பி பார்க்க வைத்த பேபி ஷீலா அவர்களை மலையாள திரை உலகமும் தன்பால் கவர்ந்தது. இதன் அடிப்படையில் அதே ஆண்டில் சுப்ரியா பிக்சர்ஸ் தயாரிப்பில் தொப்பில் பாஷியின் கதை வசனத்தில் பிரபல ஒளிப்பதிவாளரும் இயக்குனருமான ஏ வின்சென்ட் இயக்கத்தில் சத்யன், பிரேம் நசீர், மது மற்றும் செம்மின் ஷீலா நடிப்பில் வெளியான அஸ்வமேதம் என்ற திரைப்படத்தின் மூலம் ஜூனியர் ஷீலா என்ற பெயரில் மலையாள திரையுலகில் கால் பதித்தார் பேபி ஷீலா அவர்கள். இதனைத் தொடர்ந்து பி பாஸ்கரன் இயக்கத்தில் KR Vijaya, Sathyan நடிப்பில் வெளியான அன்வேசிச்சு கண்டது இல்லா என்ற திரைப்படத்தில் கார்த்தி என்ற கதாபாத்திரம் ஏற்று நடித்த ஷீலா அவர்கள் டிடெக்டிவ் 909 கேரளத்தில் ஒரு பெண்ணின்டே கதா எனும் தொடர் மலையாள திரைப்படங்களில் ஜூனியர் கலைஞராக தனது பள்ளி படிப்பையும் விடாது நடித்து வந்தார். இதன் பின்னர் சென்னை SIT கல்லூரியில் இன்டர்மீடியட் படிப்பை தொடர்ந்து வந்த ஷீலா அவர்களை வளர்ப்பருவ நாயகியாக அறிமுகப்படுத்தியது தமிழ் திரை உலகம். இதன் அடிப்படையில் AVM நிறுவனத்துடன் இணைந்து VC குகநாதனின் கதை வசனம் மற்றும் அவருடைய சித்ரமாலா கம்பைன்ஸ் தயாரிப்பில் புட்டண்ண கனகல் இயக்கத்தில் ஜெமினி கணேசன், முத்துராமன், வெண்ணிறாடை நிர்மலா நடிப்பில் வெளியான Sudarum Suravaliyum என்ற திரைப்படத்தின் மூலம் ஷீலா என்ற தனது இயற்பெயர் இல்லாமல் அறிமுக நாயகி Jaya என்ற பெயரில் அறிமுகமானார். MSV Kannadasan பாடலிசை கூட்டணியில் TMS, S Janaki, SP Balasubrahmanyam வசீகர பின்னணியில் ஒலித்த அன்பு வந்தது என்னை ஆள வந்தது என்ற பாடல் மூலம் ஜெமினி கணேசன் மகளாக முத்துராமனின் அன்பு தங்கையாக அறிமுகமானார் Jaya அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தின் மூலம்தான் மறைந்த தெலுகு நாயகர் சந்திரமோகன் அவர்களும் பேபி இந்திரா அவர்களும் தமிழ் சினிமா துறையில் முதன் முதலில் கால் பதித்தனர். இவ்வாறு மேற்கண்ட Jaya, சந்திரமோகன், பேபி இந்திரா ஆகியோரை தமிழ் திரை உலகில் அறிமுகப்படுத்திய பெருமை திரு V.C.Guhanathan அவர்களையே சாரும். இவ்வாறு மேற்கண்ட திரைப்படத்தில் சந்திரமோகனின் இணையாக தோன்றி ரசிகர்களின் மனம் தொட்ட Jaya அவர்களை தமிழக ரசிகர்களும் நன்கு வரவேற்கவே செய்தனர். இதன் பேரில் தொடர் திரைப்பட வாய்ப்புகளும் Jaya அவர்களை தேடி வந்த நிலையில் ஜெய்சங்கருடன் ராணி யார் குழந்தை, KR விஜயாவின் தங்கையாக, சிவகுமாரின் இணையாக அன்னை அபிராமி என தோன்றி நடித்து வந்தவர். சாண்டோ சின்னப்ப தேவரின் தெய்வம் என்ற முருகப்பெருமானின் ஆறுபடைகளின் பெருமையை பறைசாற்றிய ஆன்மீக காவிய படைப்பில் திருத்தணி மலையை புகழ்பாடும் கதை அமைப்பில் சிவகுமாரின் இணையாக தெய்வானை என்ற கதாபாத்திரத்தில் பக்தி சிரத்தையுடன் தோன்றியிருப்பார் Jaya அவர்கள். இவ்வாறு மேற்கண்ட திரைப்படங்களின் மூலம் வளர்ந்து வரும் நாயகியாக ஜொலித்து வந்தவரை மீண்டும் தனது கதை வசனம் மற்றும் தயாரிப்பில் இயக்குநராக அறிமுகமான SP Muthuraman இயக்கத்தில் ஜெய்சங்கர், முத்துராமன், லக்ஷ்மி நடிப்பில் வெளியான Kanimuthu Pappa என்ற திரைப்படத்தில் தோன்ற வாய்ப்பளித்தார் V.C.Guhanathan அவர்கள். மேற்கண்ட திரைப்படத்தில் டாக்டர் ரவி எனும் முத்துராமனின் மனைவி ராதாவாக குறைவான காட்சிகளில் தோன்றி பிரசவத்தின் போது மறைந்து போகும் வேதனைமிக்க கதாபாத்திரத்தில் நடித்து மனதை நன்கு கலங்க வைத்திருப்பார் Jaya அவர்கள். TV Raju இசை அமைப்பில் பூவை செங்குட்டுவன் பாடல் வரிகளில் அம்மா பி சுசீலா அவர்களின் வசீகர பின்னணியில் ஒலித்த Rathayin Nenjame கண்ணனுக்கு சொந்தமே என்ற பாடல் மூலம் மனதை நன்கு வசீகரித்திருப்பார் Jaya அவர்கள். காலங்கள் உருண்டோடினாலும் இந்த பாடல் எங்கு ஒலித்தாலும் Jaya அவர்களின் புன்னகை பூத்த முகம் அவரை ரசித்த அன்பு ரசிகர்களின் மனதில் இன்றளவும் நிழலாடிவிட்டு செல்லும் என்பதை மறுக்க இயலாது.
இதனைத் தொடர்ந்து முத்துராமனுடன் மிஸ்டர் சம்பத், VC குகநாதனின் காசி யாத்திரை, தெய்வ குழந்தைகள், பெத்தமனம் பித்து உள்ளிட்ட தொடர் திரைப்படங்களில் நடித்து வந்தார் Jaya அவர்கள். 1973இல் V.C.Guhanathan அவர்களின் சித்திரமாலா கம்பைன்ஸ் தயாரிப்பில் பி. மாதவன் இயக்கத்தில் சிவாஜி கணேசன், உஷா நந்தினி நடிப்பில் வெளியான ராஜபாட் ரங்கதுரை என்ற திரைப்படத்தில் ராஜபாட் ரங்கத்துரையாக தோன்றி நடித்த சிவாஜி கணேசனின் தங்கை சீதை என்ற கதாபாத்திரத்தில் தோன்றி மனமுருக நடித்து மறைந்து போவார் Jaya அவர்கள். தங்கையின் மரணச் செய்தி கேட்டு MSV Kannadasan பாடலிசை கூட்டணியில் TMSஇன் வேதனை பின்னணியில் பஃபூன் வேடத்தில் சிவாஜி கணேசன் மனம் கலங்க வைக்கும் நடிப்பில் வெளியான ஜிஞ்சனுக்கா சின்னக்கிளி என்ற பாடலை பார்த்து அழாதவர்கள் யாரும் உண்டா என்று கேட்க தோன்றும் அளவுக்கு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் நடிகர் திலகம். இதனைத் தொடர்ந்து முத்துராமனுடன் அன்பு தங்கை, முருகன் அடிமை, AVM ராஜனுடன் மகளுக்காக, சிவகுமாருடன் பாத பூஜை என தொடர்ந்து நடித்து வந்த Jaya அவர்கள் மீண்டும் சாண்டோ சின்னப்ப தேவரின் Thoruvarul என்ற திரைப்படத்தில் AVM Rajan அவர்களின் மனைவியாக தோன்றியவர் தாயார் சுகுமாரியின் பேச்சை கேட்டு கணவரின் ஆன்மீக கொடை வாழ்வுக்கு எதிராக தோன்றுபவராக, பின்னர் உண்மை நிலையறிந்து மாறுபவராக என யதார்த்த நடிப்பை நன்கு வெளிப்படுத்தியிருப்பார். குன்னக்குடி வைத்தியநாதன் கண்ணதாசன் பாடலிசை கூட்டணியில் பி. சுசீலா அவர்களின் வசீகர பின்னணியில் ஒலித்த மாலை வண்ண மாலை என்று பூக்களின் மனம் பரப்பும் பாடலில் ரம்மியமாக தோன்றி நடித்திருப்பார். இதனையடுத்து KS கோபாலகிருஷ்ணனின் தசாவதாரம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் கிரகப்பிரவேசம், விஜயகுமாருடன் தாயில்லா குழந்தை என நடிப்பால் தொடர்ந்து வந்த Jaya அவர்கள் மக்கள் திலகம் MGRஇன் நவரத்தினம் என்ற திரைப்படத்தில் நவரத்தினங்களில் ஒன்றான கோமேதகத்தை குறிக்கும் கதாபாத்திரத்தில் தோன்றி மனதை கவர்ந்திருப்பார். ரஜினிகாந்துடன் புவனா ஒரு கேள்விக்குறி என்ற திரைப்படத்தில் தோன்றியவர் 1979இல் PA arts productions தயாரிப்பில் பஞ்சு அருணாச்சலம் கதை வசனம், SP Muthuraman இயக்கத்தில் வெளியான AarilirunthuArubathuVarai என்ற திரைப்படத்தில் சந்தானம் என்ற ரஜினிகாந்தின் தங்கை கமலா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் நம்ம ஜெயாவா இது என்று யோசிக்கும் அளவுக்கு மாறுபட்ட நடிப்பை தந்திருப்பார். மேற்கண்ட திரைப்படமே Jaya அவர்கள் தோன்றி நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. இவ்வாறு எண்ணற்ற ஹிட் திரைப்படங்கள் மற்றும் பாடல்கள் அடங்கிய தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களில் தனது தேர்ந்த நடிப்பின் மூலம் ரசிகர்களை கவர்ந்து வந்த Jaya அவர்கள் தனக்கு தொடர் திரைப்படங்களில் வாய்ப்பு வழங்கி வந்த கதையாசிரியர் மற்றும் தயாரிப்பாளருமான V.C.Guhanathan அவர்களுடன் ஏற்பட்ட நட்பானது பின்னர் காதலாக மலர்ந்து திருமணத்தில் இனிதே முடிந்தது. V.C.Guhanathan அவர்கள் இலங்கையின் புங்குடு தீவில் பிறந்து வளர்ந்தவர். இதையடுத்து தமிழகம் வந்த குகநாதன் அவர்கள் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் பயின்றவர். இவருடைய எழுத்தாற்றல் திறனைக் கண்டு வியந்த MGR அவர்கள் தன்னுடைய புதிய பூமி திரைப்படத்திற்கு கதை வசனகர்த்தாவாக தோன்ற வாய்ப்பளித்தார்.
இதன் மூலம் 17 வயது எனும் மிக குறைந்த வயதிலேயே கதையின் ஆசிரியராக தனது கலைத்திறனை வெளிப்படுத்திய குகநாதன் அவர்கள் இதன் பின்னர் AVM ஸ்டுடியோவில் இணைந்து எண்ணற்ற திரைப்படங்களுக்கு கதை எழுத ஆரம்பித்தார். சித்ரமாலா கம்பைன்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்து தயாரிப்பாளர் என்ற அந்தஸ்தையும் பெற்றார். அது மட்டுமின்றி 9 இந்திய மொழிகளில் 249 திரைப்படங்களுக்கு கதை ஆசிரியராக பயணித்த பெருமைக்குரியவரும் ஆவார். இவர் மதுரகீதம், மாங்குடி மைனர், முயலுக்கு மூணு கால், தனிக்காட்டு ராஜா உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கியதுடன் எங்க மாமா, குமரி கோட்டம், அன்னையும் பிதாவும், தங்கைக்காக உள்ளிட்ட எண்ணற்ற திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதிய சிறப்புக்குரியவரும் ஆவார். எண்ணற்ற பன்முக திறமைகளை தன்னுள் கொண்ட V.C.Guhanathan அவர்களை காதல் கணவராக கொண்ட திருமதி Jaya அவர்கள் கணவருக்கு தான் ஒரு குழந்தையாகவும், அதை போலவே V.C.Guhanathan அவர்களுக்கு மனைவி Jaya அவர்கள் ஒரு குழந்தையாகவும் என தங்களது வாழ்க்கை பயணத்தை இனிமையுடன் கழித்து வருகின்றனர். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பாலும் நாட்டியத்தாலும் ரசிகர்களின் மனங்களில் நீங்கா இடம் பிடித்து வாழும் திருமதி Jaya Guhanathan அவர்கள் அமைதியும் மகிழ்ச்சியும் கலந்த வாழ்வில் வளம் நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகியர்களான தந்தையின் சந்தேக குணத்தால் திருமண வாழ்வையை வெறுத்த நாயகியும், ஜெய்சங்கரால் இழந்த பார்வை திறனை அவருடைய மகனாலேயே மீண்டும் பெற்ற கலை நாட்டிய தாரகையுமான வெண்ணிறாடை நிர்மலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், மறைந்த ரவிச்சந்திரனின் முன்னாள் காதல் மனைவியும் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த கலை நாயகியும் கதை இயக்கம் ஓவியர் எனும் பல்கலை படைப்பாளியுமான திருமதி செம்மின் ஷீலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், கோவை மண்ணில் பிறந்து மலையாள திரை உலகையே வசீகரித்தவரும் கலை நாட்டிய தாரகையும் பிரபல நடிகரின் மனைவியுமான திருமதி ஜெயபாரதி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகியர்களின் அரிய தகவல்கள், குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத திரைக்கலை நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.